Surprise!
இந்த உலகத்தில் நிறைய கொட்டி கிடக்கிறது. நன்மையும் தீமையும் நிரம்பியது இந்த உலகம். அதில் நீ எதை தேர்ந்தெடுக்கிறாய் என்பதை பொறுத்ததுதான் உன் வாழ்க்கை. ஆயிரம் சூழ்நிலைகள் வந்தாலும் நீ நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் உன் கையில்தான் இருக்கிறது. உன்னை ஒருவன் கெட்டவனாக மாற்ற முடியாது. நீ மனது வைத்தால்தான் உண்டு. உன்னை தூண்டுவார்கள், உன் இதயத்தை கெடுப்பார்கள். ஆனால் நீ நிதானமாக இருந்தால் எதுவும் நடக்காது. உன்னை வீழ்த்த உன் எதிரி கையில் எடுக்கும் ஆயுதம் உன் பலவீனம். அது உன்னிடம் இருக்கும் ஏதோ ஒரு கெட்ட பழக்கங்கள். எல்லா பழக்கங்களும் தூரமாகத்தான் இருக்கும். நீ எதை அழைக்கிறாயோ உன்னிடம் வந்து ஒட்டிக்கொள்ளும், வைரஸை போல தொற்றிக்கொள்ளும். உன்னிடம் இருக்கும் ஆத்திரம், கோபம், எரிச்சல், அவசர புத்தி, யார் எது சொன்னாலும் உடனே நம்புவது, நிதானம் இல்லாமை, மது, மாது, சூது இவைகள் உன்னை வீழ்த்தும் பலவீனங்கள். இவற்றில் ஏதோ ஒன்றைத்தான் உன் எதிரி கையில் எடுப்பான். இவைகளெல்லாம் உன்னை அழிக்கும் ஆயுதங்கள். அதை உன் எதிரி பயன்படுத்தி கொண்டால் நீ அழிந்து விடுவாய். இந்த ஆயுதங்களை நீ தூரமாக வைத்தால்தான் உனக்கு நல்லது. உன் எதிரி உள்ளே நுழைய முடியாது.